சொல்லிட்டா ஒரு குழந்தை குழந்தையினுடைய ஆரம்ப நிலை, அதுக்கு எந்த ஒரு வித்தியாசம், அதாவது அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னால் ஆரம்பத்தில் ஒரு காலம் வரையில் அந்த குழந்தைக்கு எந்த விளக்கமும் இருக்காது. அது என்ன செய்யுது, அது போகுது, வாடுது, சிரிக்கிறது, ஏதோ பார்த்த மாதிரி தான் ஆடும், இந்த மாதிரி தான். அது கொஞ்சம் நஞ்சம் தெரிஞ்ச அளவில் இருக்கும். ஆனால் அது ஹக்கு விட்டு பிரியாத நிலை குழந்தையுடைய நிலை. இப்போ அதுதான் குழந்தைகளுக்கு வலிமார்கள், குழந்தைகள் வலிமார்கள் சொல்கிறது காரணம் அதுதான். குழந்தைகள் வலிமார்கள் சொல்கிறது காரணம் அதுதான். குழந்தை பருவத்திலிருந்தே அது எந்த குழந்தை ஒரு சின்ன குழந்தையாக இருந்தால் அது எந்த அந்த விளக்கத்தையும் அடைந்ததல்ல, அது அப்படியே தான் இருக்கும். அதுக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா வந்த எதிலிருந்து வந்ததோ அதே மாதிரி தான் இருக்கும். அது ஆரம்பத்தில் அது எதிலிருந்து வந்ததோ அதே மாதிரி தான் இருக்கும். ஹக்கிலிருந்து வந்தது அந்த மாதிரி தான் இருக்கும், ஹக்காகவே இருக்கும் அது. ஆனால் பார்க்குற நேரத்தில் குழந்தை அது இதுன்னு சொல்லி இந்த சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கண்ணை இந்த மாதிரி அடிக்கிறாங்க, பார்க்குறாங்க, பெரிய பாவமான வேலை அது. அதெல்லாம் குழந்தைகளெல்லாம் வழிமாறுது. ஒரு அந்தஸ்து அவங்க அதாவது இந்த தம்ஜீதுடைய நிலை, தம்ஜீதுனா விளங்கக்கூடிய நிலை. இது இப்படித்தான், அது அப்படித்தான், இது இப்படி இருந்தால் இது இப்படி இருக்கும், அது அப்படி இருந்தால் இப்படி இருக்கும். ஆனால் அந்த பிரித்தறியக்கூடிய ஒரு நிலை வரும் வரையிலும் அந்த பிள்ளைகள் அந்த நிலையில தான் இருக்கும். அப்போ அந்த நிலையைத்தான் நாங்கள் இங்கே லாகூத்துன்னு சொல்கிறோம். அப்போ அந்த நிலையில லாகூத்து நிலையில நாங்கள் அந்த நிலைக்கு நாங்கள் வந்துட்டோம்னு சொன்னால் அது போல தான் நாங்களும் இருப்போம். அதில் காட்சிகள் எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி அல்லாஹ்வுடைய காட்சிகள் அப்படி அப்படியா இருக்கும், ஒரு மயக்கமான ஒரு நிலை மாதிரி லாகூத்து இருக்கும். நாசூத்துன்னு சொல்கிறது வாலிபனுக்கு சமமானதுன்னு சொல்கிறாங்க. வாலிபன் சொல்லிட்டா அவனோட நிலையை அடைஞ்சிட்டான், தம்பியுடைய நிலைக்கு வந்துட்டான். வந்ததுக்கு பிறகு அவனுக்கு எல்லா விளக்கங்களும் தெரியுது. அப்போ அவனுக்கு பாவம் புண்ணியம் எல்லாமே அங்கே வந்துடுது. ஹராம் ஹலால் மக்ரூ எல்லாம் வந்துடுது அவனுக்கு. இப்போ லாபத்துடைய நிலையில் அந்த குழந்தைக்கு எதுவுமே இல்லை. விஷய விளக்கம் வந்ததுக்கு பிறகுதான் அவனுக்கு எதுவும் பரலாகுது. இப்போ இதில் இந்த இஸ்லாமிய சரியாத்தில் அப்போ சரியாத்துடைய நிலைக்கு அவங்க வராங்க. அந்த நிலைக்கு தமிழுடைய நிலை அடைஞ்சவொடனே சரியாத்துடைய நிலைக்கு வந்துடுறாங்க. சரியத்தினுடைய நிலைக்கு வந்தோடனே நான் சரியத்தை பின்பற்றி அதன்படி நடக்கிறது தான் நாங்கள். அப்போ அதைத்தான் நாங்கள் வாலிபர்களுடைய நிலைன்னு சொல்கிறோம். இப்போ லாபத்துடைய நிலை அந்த நிலை இருக்கும், இதோடைய நிலை இந்த மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இருக்கிறது வாலிபர்களுடைய நிலமாக நாசத்துடைய இது.
கடைசி வரையில் 40 வயசு அடங்கிட்டோம்னா ஒரு அளவு அடங்கிட்டோம் அந்த கருத்து. அதுக்கு பின்னால் போகக்கூடியதெல்லாம் அதே நிலையில தான் இருந்து வந்திருக்கும். அதில் வந்து திரும்ப போகிறது இல்லையே, வேற ஒன்று நிலைக்கு போகிறது இல்லையே. குழந்தைகள் நிலை அப்படியே இல்லை, அது பிறக்கிற நேரத்தில் அப்படியே பூரணமாக அது வேற நிலையில தான் அது பிறக்குது. என்ன தெரியும்? அது ஒன்றுமே தெரியாது. அல்லான்னு சொல்லவும் தெரியாது, ரசூல்னு சொல்லவும் தெரியாது, உமா பாப்பான்னு சொல்லவும் தெரியாது, யாரும் எதுவுமே தெரியாது. அப்போ ஒன்றுமே தெரியாத ஒரு நிலை, ஒன்றுமே தெரியாத ஒரு நிலை. அப்போ அல்லாவுடைய ஹக்குடைய ஹக்கோடு அது ஹக்காக சேர்ந்து இருக்கிற நிலை. குழந்தைகளுடைய எத்தனையோ வகையான குழந்தைகளோட பழகினங்களுக்கு தான் அது தெரியும். குழந்தைகளோட பழகணும், அதில் வச்சு பழகணும், அதை பேசணும், அதை கதைக்கணும். குழந்தைய நினைச்சிட்டு போகக்கூடாது. குழந்தையில எவ்வளோ விசேஷம் விஷயங்கள் இருக்குது. அந்த குழந்தைகள் நடக்கிற இந்த பேசுகிற கதைக்கிற பேசுகிறதில் சிரிக்கிற முறைகளில் அது சில விஷயங்களை பார்க்குற நேரத்தில் இப்போ தாயினுடைய நல்ல அன்புள்ள ஒரு பிள்ளை, அந்த குழந்தைய வளர்க்குறதான நான் நினைச்சு கொள்வோம். அந்த பிள்ளைய பார்த்துக்கொண்டு தாயை விட அன்பாக வளர்க்குற பிள்ளைன்னு வைப்போம். அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த பிள்ளையோட மித்தம் அன்பு, தாயை விட கூடுதலான அன்பு. அந்த பிள்ளைய அந்த தாயினுடைய ஏதாவது ஒரு பொருளை எடுத்த உடனே இப்படி பார்க்கும், கோபம் வந்துடும். அதுக்கு கோபம், சின்ன குழந்தை ஒன்றும் தெரியாது. எடுத்தோடனே இந்த பொருள் இன்னாரத என்று எடுத்தாங்களோ தெரியாத ஒரு கோபம் வந்துடும். அதுக்கு தமாஷா பண்ணி பார்க்கணும். அப்படி அந்த பிள்ளையோட சட்டையை இல்லாட்டி ஒரு துண்டை இதை எடுத்துட்டா உடனே அதுக்கு பெரிய கோபம் வந்து பாயும் அதை எடுக்கிறதுக்கு. இது நாங்கள் பயிற்சியில் பார்க்குறோம். நீங்களாம் பார்த்துருப்பீங்களோ அந்த மாதிரி தெரியல. ஒவ்வொரு பிள்ளையும் அவதானிச்சு பார்த்தா உங்களுக்கு நல்லா வளரும். குழந்தைய அந்த மாதிரி அவதானிக்கணும். எப்படி குழந்தை அதிலிருந்து பிறந்திருக்கு, அவனுடைய செயற்பாடுகள் எப்படின்றதை நாங்கள் வழங்கணும். அதிலிருந்து வெளியே வந்திருக்கு, அவனுடைய செயற்பாடுகள் என்னன்றதை நாங்கள் நல்ல முறையில் விளங்கி பார்க்கணும். அநேகமாக அதிகம் பேர் அதை பார்க்க மாட்டாங்க. குழந்தைய வந்தோடனே மோந்துட்டு ஏதாவது ஒன்றை சொல்லிட்டு சரி நான் வாழ்ந்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அந்த குழந்தைய வச்சு பார்க்குற பழக்கமே இல்லை. அப்படி ஒன்று இருக்கும். இப்போ தாயும் தகப்பனும் ரெண்டு பேரும் ஆஃபீஸுக்கு போகிறவங்களா இருந்தால் அந்த குழந்தைய எப்படி காண முடியும், பார்க்க முடியும்? அவனுடைய அன்புகள் தெரியுமா? குழந்தை எப்படி இருக்காங்கன்னு தெரியுமா? தெரியாது. அப்போ யார் இதை அனுபவிக்கிறது? வேலைக்காரி, வீட்டு வேலைக்காரி. வீட்டு வேலைக்காரி அனுபவிக்கிறதோட அந்த குழந்தையோட மன எண்ணங்களும் அந்த பிள்ளைய வளர்க்குற அந்த வீட்டு வளர்க்க வேலைக்காரியினுடைய நிலையில தான் அது போயிடும். அப்போ அந்த நேரங்கள்ல இருந்து ஒரு அளவுக்கு வரக்கூடிய பிள்ளை கூடிய நிலை வரையில் குழந்தைக்கு அந்த இடத்த கொடுத்து தான் நாங்கள் பார்க்கணும். சில மிருகங்கள் இருக்கிறாங்க தாய்மார்னு சொல்லி அவங்க சின்ன குழந்தையிலே அடிச்சிருவாங்க.
அவங்கள யாருன்னு சொல்ல, மிருகங்கள்னு தான் சொல்லணும். எந்த குழந்தைய பாருங்க, ஒரு இப்போ உங்களை சின்ன மாதிரி வைங்களேன், அது கூட சரியான ஒரு நிலைக்கு வரல இன்னும். அதில் தொடர்பு வச்சுக்கொண்டு தான் இருக்குது. அதுக்கு எல்லாரும் பாருங்க, ஒரு 10 வயது, 9 வயது, 8 வயதுன்னு சொல்லிட்டா அங்கங்கே தொடர்பு இருக்கும், அங்கேயும் இங்கேயும் இருந்து கொண்டே இருக்கும். அவங்களோட பேச்சோட பார்த்தாலும் அது ஒரு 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 வகையான இதாக இருக்கும், அது வசீகரமாக இருக்கும். பாருங்க, ஹக்கனுடைய வசீகரம் தான். குழந்தைய கண்டால் எல்லாரும் அன்பு பார்ப்பாங்க. எப்படிப்பட்ட குழந்தையா இருந்தாலும் சரி, அது கருத்த குழந்தையா இருந்தாலும் சரி, சிவத்த குழந்தையா இருந்தாலும் சரி, எப்படி குழந்தையா இருந்தாலும் சரி, கட்ட குழந்தையா இருந்தாலும் நெட்ட குழந்தையா இருந்தாலும் சரி, அதில் அது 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 எங்களை வசீகரம் பண்ணுது குழந்தை. அதனால தான் நாங்கள் அதோட அன்பாக இருக்கிறோம். எப்படி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த குழந்தைய நல்லா வழங்கிக் கொள்ளலாம், அதை பழகணும், பிள்ளைகளோட குழந்தைகளோட பழகணும். அதே நேரத்தில் குழந்தைகளை நாங்கள் அன்பாக வளர்க்கணும். குழந்தைகளுக்கெல்லாம் அடிச்சு கிடிச்சு வளர்க்குறது அழகு இல்லை. அது மகன் வந்துட்டுண்டா தாய் தகப்பனுக்கே சரியில்லை. மனநிலைகள் திடீர்னு மாறக்கூடிய சந்தர்ப்பம் வந்துட்டுன்னு சொன்னால் தாயும் தகப்பனும் திண்டாட வேண்டிய சந்தர்ப்பம் வரும். ஒரு இடத்துல இந்த நாளும் வீட்டில் இப்போ இதோட நான் பாருங்க, இதோட தான் பேசி கொண்டிருக்கிறேன். தாயும் தகப்பனும் ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள். அதில் ஒரு பிள்ளைக்கும் மித்த அன்பு காட்டுவாங்க, நல்லா அன்பு காட்டுறது. அப்போ அது சின்ன பிள்ளைக்கும் தெரியும் அவர் அன்பு இதுக்கு அன்பு காட்டுறது இல்லைன்றது அந்த பிள்ளைக்கும் தெரியும், அந்த பிள்ளையோட அன்பு இல்லைன்றது. இன்னொரு பிள்ளைக்கு அன்பு காட்டுறதில்லை, ஒரு பிள்ளைக்கு நிறைய அன்பு காட்டி வளர்ப்பாங்க. இந்த மாதிரி நடந்தது. கொஞ்சம் காலம் போகிற நேரத்தில் தாயும் தகப்பனும் சாப்பாடு சமைச்சு சாப்பிட போகிற நேரத்தில் அதில் கல் மண்ணம் தெரிஞ்சிருக்கு, ஜின் கொண்டு வந்து போட்டிருக்குன்னா அப்படிதான் சொல்லுவாங்க. எப்படி சொல்கிறான்னு கேட்டால், அவள் கல் மண்ணம் ஜின் கொண்டு வந்து போட்டிருக்கு, கல் மண்ணம் வந்து கொண்டே இருக்கும். இப்படியே பார்த்து பார்த்து பார்த்தா சாப்பிட்றதுக்கு வழியே இல்லை. இந்த நேரம் கல் மண்ணம் தான் வந்து கொண்டிருக்குது. அப்போ ஒரு நாள் அங்கே கோவூர் ரெண்டு ஒருவர் இருந்தார். அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இப்படி இப்படி இருக்குது. அவர் மனசக்தி இது இந்த படித்தவர், நல்ல கெட்டிக்காரர். அவர்கிட்ட போய் சொல்லியிருக்குது, இப்படி இப்படியான வருத்தமாக இருக்குது, என்னென்னு தெரியலையே அப்படி இப்படின்னு. இப்போ சரி நான் வாரேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமில் அவர் வந்து இப்போ சோறு சமைக்க வேண்டியிருக்கு. சோறு சமைச்சிருக்கு. அன்றைக்கு கல் மண் ஒன்றும் இல்லை, நல்லா சாப்பிட்டாங்க. வேறு ஏதாவது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்ட்டு அவங்க போயிட்டார். அடுத்த நாள் தொடங்கிட்டு கல் மண் பாருங்க.
அப்படின்னா கள்ள மன்னமாக இருக்க தொடங்கிட்டு. அப்போ திரும்ப அவர்கிட்ட போய் சொன்னோடனே வந்தார். வந்து அந்த வீட்டில் இருக்கிற அவ்வளோ பேரையும் விசாரிச்சு பார்த்தாரு. கதைக்கிறதானே, கதைச்சு என்ன காரணமாக இருக்குன்னு சும்மா விசாரிக்கிறார். உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன, உங்களோட நிலைமை என்ன, நீங்கள் என்ன செய்வீங்க, உங்களுக்கு நோய் இருக்கா, அது இருக்கா, அது இருக்கா, எல்லாத்தையும் மனோநிலையை பற்றி ஆராயறதுக்காக கேட்குறாரு. கேட்குற நேரத்தில் ஒரு குழந்தை, ஒரு சின்ன பிள்ளை, அந்த ரெண்டு பிள்ளைய ஒரு பிள்ளை கேட்டோடனே உமா பாப்பாவும் என்னோட அன்பு இல்லை சொல்லிச்சு. உமா பாப்பாவும் என்னோட அன்பு இல்லை, ஆனால் அண்ணனோட தான் நல்ல அன்பு, என்னோட அன்பு இல்லை வந்து கொஞ்சம் கடுமையாக அந்த பிள்ளை சொல்லுவாங்க. இதை கேட்டோடனே இவர் விளங்கிட்டு நான் அப்புறம் பிள்ளைய மெஸ்மரைஸ் பண்ணி சொல்லியிருக்குது. மெஸ்மரைஸ் பண்ணுற நேரத்தில் உனக்கு தாய் அப்புறம் அன்பாக இருப்பாங்க, நீ ஒன்றும் கவலைப்படக்கூடாது, உனக்கு தான் நிறைய தருவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படி இப்படின்னு சொன்னதில் அந்த பிள்ளையோட முகத்தில் ஒரு சிரிப்பு உண்டாகுது. மெஸ்மரைஸ் தானே பண்ணுறீங்க, அப்போ இங்கே பேசுகிறதே கேட்கும், ஒரு அளவு கேட்கும், மயக்க நிலையில் பிள்ளையோட சிரிப்பு உண்டாகுது. சரியான்னு சொல்லி பிள்ளைய அனுப்பி விட்டுட்டு தாய் தகப்பனை கூப்பிட்டு, நீங்கள் எந்த பிள்ளையோட அனுப்புவீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி, அதுதான் இந்த உலக குழப்பம். இவ்வளோ குழப்பத்துக்கு காரணம் அதுதான். ஆனால் ரெண்டு பிள்ளையோட ஒரே மாதிரி அன்பாக இருந்து கொள்ளுங்க, ரெண்டு பிள்ளையோட ஒரே மாதிரி அன்பாக இருந்து கொள்ளுங்க. பிள்ளைகள்கிட்ட பேசுகிற நேரத்தில் கூட நான் அதோட தான் அன்பு, நான் இதோட தான் அன்புன்னு சொல்லக்கூடாது. உடனே தாகக்கூடிய சந்தர்ப்பம் அந்த பிள்ளையில இருக்குது. எப்பவுமே பேசக்கூடாது அப்படி. எப்பவுமே அன்போட அன்பு இருக்கும், பிள்ளையோட அன்பு தானே. தான் பெற்ற பிள்ளையோட அன்பு இல்லாமல் இருக்குமா? இந்த அன்பை எந்த நேரமும் காட்டியே வரும் பிள்ளைய. அது கொண்டு கொடுத்தா இது கொண்டு கொடுக்கத்தான் வேணும். ரெண்டும் ரெண்டு கண் மாதிரி இல்லையா? பின்னால் தகப்பனுக்கு ஆபத்து வந்து முடியும், இல்லாட்டி தாய்க்கு ஆபத்து வந்து முடியும். ஒரே மாதிரி கொடுக்கணும். ஒரே சட்டை கூட ஒரே சட்டை. நல்ல மனுஷனா எது விருப்பமோ அதை பிடிச்சி கொடுக்குறது. அந்த பிள்ளைக்கு ஒரு அன்பு சந்தோஷம் வரும். உனக்கு கொடுக்குற நேரத்தில் மற்ற பிள்ளைக்கு கொடுக்குற நேரத்தில் அதுக்கு அது சந்தோஷமா இருக்கும். அந்த பிள்ளைகளோட அன்பையும் சந்தோஷத்தையும் தான் நாம் பார்க்கணும். அப்போ அது அவங்கள கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் நல்லா இருந்தோன்னு, இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த இது வருது. ஏன்னா அந்த பிள்ளையோட குழந்தைகளுடைய மனம் அவ்வளோ மோசமடைஞ்சிது. மோசமடைஞ்சு இந்த மாதிரி சோறு தின்ன போகிறாங்க, கல் மண்ணு வந்து விழட்டும்னு நினைச்சிட்டா போகும், அவ்வளோதான், வேற ஒன்றும் தெரியல. யாரும் போய் கொண்டு போட வேண்டிய அவசியமே இல்லை. மனசக்தி அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. மனம் கெட்டு போனாலும் அதே நிலை தான், மனம் நல்லா வந்தாலும் அதே நிலை தான். மனதால் எல்லாத்தையுமே செய்யலாம். முழு உலகத்தையும் புரட்டணும் என்றாலும் புரட்டிக்கலாம். மனம் அவ்வளோ வேகமானது, மொத்தம் வேகமானதும் கூட மிக வேகமானது. இவ்வளோ தூரத்து இவ்வளோ ஒரு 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 செகண்ட்ல நான் எத்தனையோ மைல் இருக்க போல போயிருக்கு அந்த மனம்.
ஆனால் அந்த குழந்தைகளை வளர்க்குறதுல இது இருக்கணும். குழந்தைகள் அப்படியான தன்மை உடையவங்க, நாங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. சில நேரங்களில் அது மனதில் பதிஞ்சிட்டுன்னு சொன்னால் அது அப்படியே இருக்கும், கடைசி வரையில் இருக்கும். உமர் இல்லாம சின்ன பிள்ளை இருக்கிற நேரத்தில் அப்போ அவங்களுக்கு கலிபா வருவாங்கன்னு இல்லை, சும்மா ஒரு பொது பிள்ளையாக தான் அவங்க இருந்தாங்க. இருக்கிற காலத்தில் தகப்பன் மிக மோசமான தகப்பன், கடுமையான. இந்த சின்ன பிள்ளையா போல ஒட்டகம் மேய்ச்சிட்டு வான்னு அனுப்புறது. இனி இவங்களும் ஒட்டகத்தை கொண்டு போய் மேய்ச்சி கொண்டு வெயில்லையும் கஷ்டத்துலையும் அதுலேயும் இதுலையுமே படுது. இந்த பகுதியில் கேட்டால் வெயில் என்ன கேட்கணுமா? அந்த நேரத்தில் என்ன இதை விட மோசம். வந்து தங்குறதுக்கு ஒரு இடம் இல்லை. இப்போ எத்தனையோ பில்டிங் ஆகிருக்கு. வீடு விட்டு போனால் இதுதான் போகணும். சில மரங்கள் இருக்கும், ஏதோ அந்த மரங்களுக்கு அடியில் போனால் தான் ஓ இது. இப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் இவங்களுக்கு வருத்தம் ஏற்பட்டது மேலே உடல். அப்போ என்ன செய்கிறாங்க, போகிறாங்க, போய் ஒரு மரத்தடியில் சாஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த வருத்தத்தினால இவங்களுக்கு தூக்கம் போயிட்டு பாவம். யாருக்கு? உமர் இல்லாமல் வாபக்காரன் வந்தாராம், எடுத்து போட்டு அடி அடின்னு அடித்து கொண்டு போய் வீட்டு கொண்டு போய் காட்டி உம்மா கிட்ட, நீ பெத்த புள்ள பாரு இப்படி நடந்திருக்குது, நான் போட்டு அவன் பார்க்குறான் இல்லை அவன் மனுஷனை போட்டு ஒரு அடி அடின்னு அடித்து தாய்க்கு கூட மன வருத்தம் இருக்கும். இப்படியெல்லாம் செஞ்சுட்டாரான். ஒரு தடவை கலீஃபா உமர் தான் இந்த நிலைக்கு வருவாங்கன்னு யார் நம்பினா அந்த நேரத்தில் பாவம். அப்போ என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களும் ஒருத்தவங்க தான், யாரு உமரெல்லாம் உயரம் எல்லாமே அப்படித்தான். அப்போ ஒரு நாள் இவங்க கலீஃபா ஆனதுக்கு பிறகு அந்த பக்கமாக போகிறதுக்கு ஒரு அவங்களோட கூட்டத்தோட போக வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுருங்க. உடனே அவர்கிட்ட நின்றுட்டாங்க. அப்போ சொல்கிறாங்களா, எங்கள் தகப்பனார் கண்ட இந்த மாதிரி அடிச்சது இந்த இடத்துல தான் நான் இது பண்ணுறது. மனதை எவ்வளவு தூரத்துக்கு அந்த சின்ன வயதில் பட்டது கலீஃபா ஆனதுக்கு பிறகும் அது இருக்கத்தான் செய்யுது. அவ்வளோ பெரிய இதோட இருந்தது. அதனால தான் சொல்கிறது, குழந்தைகளோட மனதை எப்போவுமே நோய்க்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். அழகாக அதுக்கு அன்பு கொடுத்து காட்டி வளர்க்கணும். ஆனால் அளவுக்கு அதிகமான அன்பு கொடுக்கவும் கூடாது, மனசில் இருக்கணும் அந்த அன்பு.
ஆனால் அதிகமான துன்பம் கொடுக்கவும் கூடாது பிள்ளைகளுக்கு. கொஞ்சம் லேசான பயமுறுத்த இப்படி பார்த்த உடனே பயப்படணும் நாங்கள் பிள்ளைகள், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தா கொஞ்சம் உரமாக பார்த்துட்டு இருந்தால் பிள்ளைகள் கொஞ்சம் பயந்துடுவாங்க. அவங்களுக்கு அடிக்க ஏற்ற ஒன்றுமே தேவையில்லை. ஸ்கூலில் பிள்ளைகள்லாம் அப்படித்தான். ஒரு பார்வை பார்த்தா அப்படி சைலண்ட் அப்படித்தான் இருப்பாங்க. ஒரு வார்த்தையை பேசிட்டா அது முடியாது, டேன்ட்டா சரி ஏன் படத்தான் போகுதுன்னு தெரியும். ஆனால் அந்த மாதிரி அப்படி கூட பேசக்கூடாத குழந்தையோட நான் பேசாமல் மேலே சில நேரங்களில் சில பிள்ளைகள் மித்த மோசமாக இருப்பாங்க. அவளுக்கு மித்த தலையிலே மேய்ச்சிடக்கூடாது. ஆனால் பிள்ளைய கட்டுப்படுத்த முடியாத போதும் அவளுடைய வாழ்க்கை தான் கெட்டு போகும். குழந்தைகளுடைய ஒரு பிள்ளைய வளர்க்குற நேரத்தில் எல்லாமே கவனிக்கணும். அவங்க சைக்காலஜியும் போடுவாங்க, எங்களுக்கு நினைச்ச மாதிரி போடுவாங்க. எங்களை விட கூடுதலான சைக்காலஜி அவங்களுக்கு தான் இருக்குது குழந்தைகளுக்கு. இஸ்மாதிர மக்கள் சிரிப்பில் பார்த்தா சரியான போய் இது போடுவாங்க. அந்த மாதிரி சில பிள்ளைகள் உண்மையிலே குழந்தைகளை சம்மந்தப்பட்ட வரையில் அப்படி. அப்போ குழந்தைகளுக்காக நாங்கள் அதை சொல்கிறோம் லாபத்தன்னம். இதை நாங்கள் என்ன சொல்கிறோம்? நாசுத்தன்னம். இதுதான் முக்கியமான விஷயம். மற்ற இன்னும் எத்தனையோ இருக்கு, லாபத்து, ஆபத்து, பாபத்து, எத்தனையோ ஜாதி கூத்துகள் எல்லாம் இருக்குது.